Welcome to Harshika Story Box. வணக்கம். உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்லட்டா? ஒரு கிராமத்தில் ஒரு தையக்காரர் தையக்கடை வைத்து வசித்து வந்தார். அதே கிராமத்தில் ஒரு யானையும் வசித்து வந்தது. வழக்கமாக அந்த யானை அங்குள்ள ஆற்றில் தினமும் நீராட சென்று வரும். அந்த வழியில் உள்ள தையக்காரரின் கடையை யானை கடந்து செல்லும். அப்போது தையக்கடைக்காரர் யானைக்கு ஒன்பதுக்கு பழங்களை கொடுப்பார். இதனால் யானையும் தையக்கடைக்காரரும் நண்பர்களாக ஆனார்கள். ஒரு நாள் அந்த தையற்கடைக்காரர் மனநிலை சரியில்லாமல் இருந்தார். அச்சமயம் என்று போல் யானை வந்தபோது ஒன்பதுக்கு எதுவும் கொடுக்காமல் அந்த துதிக்கையில் தையல் ஊசியால் குத்திவிட்டார். இந்த செயலால் யானையும் துதிக்கையில் காயம் ஏற்பட்டது. இதனால் யானை அதிர்ச்சி அடைந்து கோபமாக இருந்தபோது தனது திறனையும் சக்தியும் வெளிப்படுத்தாமல் அமைதியாக சென்று விட்டது. ஆற்றை அடைந்து வழக்கம் போல் குளித்தது. ஆனால் தையல் கடைக்காரர் தீய செயலை மறக்கவில்லை. அவருக்கு புத்தி போட்ட நினைத்து தனது தும்பிக்கையினால் ஆற்றிலிருந்து சேற்றுடன் மண் கலந்து தண்ணீரை உறிஞ்சி எடுத்துக்கொண்டு தையல்காரரின் கடைக்கு திரும்ப சென்றது. தையல்காரரின் கடையில் வாடிக்கையாளர்கள் தைக்க கொடுத்த புதிதாக துணிகளும் புதிதாக தைக்கப்பட்ட துணிகளும் வைக்கப்பட்டு இருந்தன. யானை அந்த துணிகளின் மேலும் கடையிலும் சேற்றின் நீரை ஊதி பீச்சி அடித்து நாசமாக்கியது. தையல்காரரின் இந்த செய்கையினால் அசுத்தமானார். ஆனாலும் அவர் அதிர்ச்சி அடைந்தாரே தவிர தான் செய்த தவறால் கோபம் வரவில்லை. தையற்கடைக்காரர் உடனே வெளியில் வந்து அந்த யானையை அன்புடனும் ஆசையுடனும் வருடி கொடுத்து
தனது செயலுக்கு மன்னிப்பு கேட்டு வருந்தினார். பிறகு யானைக்கு சாப்பிடுவதற்கு பழங்களை வாங்கி கொடுத்தார். பிறகு இருவரும் மீண்டும் நல்ல நண்பர்களாக ஆனார்கள். இந்த கதையிலிருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னா, தீய செய்கை வலிமையை ஏற்படுத்தும். இந்த கதை சொன்ன பிடித்திருந்தால் like, subscribe and share with your family and friends. நன்றி.